Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியான சாப்பாடு என்னென்னா பச்சை பயிர் குழம்புங்க, அப்புறம் அவரைக்காய் பொரியல், பச்சை பயிர் குழம்புலேருந்து இருத்து வச்ச ரசம், அப்பளம், அப்புறம் சுட சுட சாப்பாடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்ட்டு பார்க்கலாம். பச்சை பயிர் குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சீரகம், ரெண்டு தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிர் குழம்பு பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள்னாவது சேர்த்துணுங்க. எங்கள் ஈரோட்டு சைடெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பயிர் குழம்பு வந்து வாரத்தில் வந்து எப்படியும் வச்சுருவோம். ஏன்னா இது வந்து உடம்புக்கு நல்லா வந்து குளிர்ச்சிங்க. அதனால் வந்து பச்சை பயிர் குழம்பு வாரத்தில் ஒரு நாள் எப்படியும் நாங்கள் வந்து செஞ்சுருவோம். குக்கரில் வந்து பச்சை பயிர் வந்து வெந்துட்டுருக்குங்க. நம்ம அதுக்குள்ளார குழம்புக்கு வந்து தாளித்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துலேயே வச்சிடலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து கடுகு போட்டுக்கிறோம். சீரகம் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இதோடய நான் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சு பல் பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே சீரகத்தூளும் கொஞ்சம் வந்து சாம்பார் தூளும் போடுறேங்க. இந்த பொடியெல்லாம் எண்ணெயிலேயே போட்டு வணக்கும் பொழுது நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இப்போ தாளிச்சாச்சுங்க. அதை வந்து எடுத்து அந்தாண்ட வச்சுக்கலாம். இப்போ அவரைக்காய்க்கு தாளித்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் அதிகமாக வந்து போட்டுக்கணும். வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேங்க. அதோட வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு அரை பதத்துக்கு வந்து வணக்கி விட்டுக்கணும். இப்போ வெட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த அவரைக்காயெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அவரைக்காயிலே இந்த அவரைக்காய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதோடு சேர்ந்து உப்பு போட்டுக்கலாங்க. இந்த அவரைக்காய் பொரியலையே தக்காளி, சாம்பார் தூளும் சேர்த்து செய்யலாம். ஆனால் வந்து இப்படி செஞ்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது அவரைக்காயெல்லாம் நல்லா வந்து கிளறி விட்டுறலாங்க. அவரைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி வந்து நான் பாருங்க காய்க்கு வந்து அடியில் ஊற்றுறேன். இப்படி ஊற்றுறனால காய் வந்து வந்து சலசலன்னு ஆகாதுங்க. காயும் வெந்துடும், நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அவரைக்காய் வந்து வெந்துட்டுருக்குங்க. பாருங்கள், பச்சை பயிறு வெந்துருச்சு. பச்சை பயிருக்கு மூணு விசில் விட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சோம்னா நல்லா வெந்துருங்க. இப்போ பாருங்கள், பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சுங்க. நான் வந்து கம்மியாக தான் தண்ணி வச்சு வேக வச்சேன். அதனால் வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். நான் இதுலேருந்து ரசம் வேறு இருத்து வைப்பேங்களா, அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளித்து வச்சோம் இல்லைங்களா, அதையெல்லாம் எடுத்து இதில் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ அந்த பச்சை பயிரோடையே சேர்ந்து இந்த தாளிச்சதும் சேர்ந்து வேகும் பொழுது குழம்பு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா வந்து கொதிக்கட்டுங்க.
இங்கே தண்ணியெல்லாம் கொதிக்கிறதுக்குள்ளார பாத்திரம் கொஞ்சம் இருந்ததுங்க, அதையும் நான் வந்து விளக்கி வச்சிட்டேன். இடையில இடையிலேயே நம்ம வந்து இந்த வேலையும் செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. கிச்சனில் இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வேலையும் வந்து முடிச்சிடணும். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு வந்து அரிசியை வந்து கழுவிக்கலாங்க. நான் எப்பொழுதும் குழம்பு பொரியல் இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடு வைப்பேங்க. அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து நல்லா கொதிக்க கொதிக்க சாப்பிட முடியும். சாப்பாடு வந்து கொதிக்க கொதிக்க சாப்பிட்டா தாங்க செமையாக இருக்கும். பாருங்கள், அவரைக்காய் வந்து பாதி வெந்துருச்சு. பச்சை பயிரும் பாருங்கள் நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மணி நேரம் கூட ஆகலைங்க. சீக்கிரமாக வந்து செஞ்சாச்சு. இப்போ பச்சை பயிர் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம இப்போ வந்து அப்பளத்தை வறுத்துக்கலாம். இந்த அப்பளத்தோட எண்ணெய் வந்து சூடாகிறதுக்குள்ளார நான் வந்து இந்த பச்சை பயிறு ரசத்தை எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்றேங்க. இந்த ரசத்தை எல்லாம் இருத்தாதான் தான் நம்ம வந்து பச்சை பயிறு வந்து கடையிறதுக்கு சரியாக இருக்கும். அவரைக்காய் பொரியலுக்கு வந்து இந்த தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. நான் வந்து திருகி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதையெல்லாம் கலந்து மூடி வச்சிட்டோம்னாவே அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிருங்க. இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து வேலையும் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கிளறி விட்டுங்க நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுனாவே அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இப்போது அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து அப்பளத்தை வறுத்துக்கலாம். நான் வந்து அரை அரை அப்பளமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றியிருக்கேன். இது மாதிரி அரை அரை அப்பளமாக போடும் பொழுது நம்மளுக்கு எண்ணெய் வந்து கம்மியாக தாங்க ஆகும். நம்மளுக்கு வந்து எண்ணெயும் வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த எண்ணெயை வந்து நம்ம நைட்டு தோசைக்கு அதுக்கெல்லாம் வந்து வச்சுக்கலாம். பச்சை பயிர் குழம்புக்கு அப்பளம் வச்சு சாப்பிடும் பொழுது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் வந்து பச்சை பயிர் குழம்பு வைக்கும் பொழுது எப்பொழுதுமே வந்து அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்துருவேன். இப்போது அப்பளம்லாம் வந்து பொரிச்சு எடுத்தாச்சுங்க. நம்ம இப்படி இடையிலேயே வந்து வேலையெல்லாம் செய்யும் பொழுது சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். வாரத்தில் ஒரு நாள்னாவது பச்சை பயிறு, கொள்ளு, சுண்டல், பச்சை பட்டாணி இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து புரோட்டீன் சத்து வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து அப்பளம்லாம் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து பச்சை பயிரை வந்து கடைஞ்சிக்கலாம். பச்சை பயிரில் வந்து அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டுங்க. இந்த வந்து பச்சை பயிரை வந்து கடையும் பொழுது நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து கடைஞ்சிடலாம். நான் பாருங்கள் இந்த கரண்டிலேயே வந்து அப்படியே மசிச்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து இது பிடிக்கல அப்படின்னு சொன்னால் மிக்சி ஜாரில் கூட பல்ஸ் மோடில் போட்டு ஒரே ஒரு திருப்பு திருப்பினீங்கன்னா கடைஞ்ச மாதிரியே வந்துடும். நான் இன்றைக்கி கம்மியாக இருந்தனால கரண்டிலேயே வந்து கடைஞ்சிக்கிறேங்க.
எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், அதனால் அந்த பச்சை பயிரில் இருக்கிறீங்களா அந்த ரசம் அதை எடுத்து வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிறு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. நான் இப்போ இதை வந்து ஒரு மண் சட்டியில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போது அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சி, பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து சூடாக வந்து சாப்பாடு வச்சிடலாங்க. இப்போது சூடாக வந்து சாப்பாடு வந்து ஆயிட்டிருக்குங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து குழம்பெல்லாம் ஊற்றிக்கலாங்க. பச்சை பயிர் குழம்பு வந்து ஊற்றியாச்சு. இதோட வந்து அவரைக்காய் பொரியலும் வச்சுக்கலாங்க, கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கலாம். இந்த பச்சை பயிறு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டுங்க இந்த அவரைக்காய் பொரியலுக்கும் இந்த பச்சை பயிறு ரசத்துக்கும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட அப்பளத்தையும் வச்சு சாப்பிடும் பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை பயிர் குழம்புக்கு பீட்ரூட்டும் கேரட்டும் போட்ட பொரியல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் செம்மையாக இருக்கும். சாப்பாடு பாருங்கள் இப்போ ஆயிட்டிருக்கு. இந்த மதியான நேரத்தில் கொதிக்க கொதிக்க சாப்பாடு சாப்பிட்டா தாங்க செம்மையாக இருக்கும். நம்ம இப்போ பச்சை பயிர் குழம்பு, அவரைக்காய் பொரியல், பச்சை பயிர் ரசம், இதோட வந்து அப்பளமும் சேர்த்து வச்சுக்கலாங்க. இப்போ சாப்பாடு வந்து கொதிக்க கொதிக்க ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அப்படியே ஆவி பறக்குது சாப்பாட்டில். நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் நல்லா கொதிக்க கொதிக்க சாப்பிட்டு பாருங்களேன், அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படியே செம்மையாக இருக்கும் சாப்பாடு. இப்போது சாப்பாடெல்லாம் போட்டாச்சுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.